ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம், iyal இரண்டு திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் – அறுபத்தி எட்டு வினை செயல்வகை. குறள் – அறுநூற்று எழுபத்தி எட்டு. குறள்: வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. குறள் விளக்கம்: ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலின் தொடர்பாக மற்றொரு செயலையும் முடித்துக் கொள்வது ஒரு யானையைப் பயன்படுத்தி மற்றொரு யானையைப் பிடிப்பது போன்றதாகும். குறள்: வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. அதிகாரம் – எழுபத்தி நான்கு நாடு. குறள் – எழுநூற்றி முப்பத்தி நான்கு. குறள்: உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு. குறள் விளக்கம்: மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியிலிருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. குறள்: உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு. அதிகாரம் – தொன்னூற்றி எட்டு பெருமை. குறள் – தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. குறள்: பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். குறள் விளக்கம்: பிறப்பினால் அனைவரும் சமம். செய்யும் தொழிலில் காட்டுகிற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும். குறள்: பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.